அப்ப அதனால சம் சார்ட் ஆஃப் மனமுட்டங்கள் அதெல்லாம் இருக்கதான் செய்யும் துளாராசி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் கடவுள், அதாவது ஜென்மத்துக்கும் அவன் தான் கடவுள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துஷ்தானம் மனமுட்டங்கள், நீங்க வந்து அவங்கள ஓவரா டாமினேட் பண்றீங்க, அவங்கள ஓவரா அதிகாரம் பண்றீங்க, நீங்க சம்பளம் கொடுத்தா எது வேணாலும் பேசலாமா அப்படின்ற மாதிரி வரலாம்.
அப்படிம்பாங்க. ஆகம
அப்படின்னாலே பெண் கிரகங்க. ஸோ சுக்கிரன் அப்படின்னாலே லேடிஸ் சம்பந்தப்பட்ட சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னாலே லேடிஸ்னால ஆதாயம், சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னாலே லேடிஸ்னால உங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத வைங்க.
உபத்திரம்.
குழந்தைங்க தப்பே பண்ணா கூட குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல கண்டிக்கிறது, அவங்கள மற்றவங்க முன்னாடி கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்க இந்த காலகட்டத்தில் உங்களை அப்படியே பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகிடுவாங்க. அப்பா துளாராசி அன்பர்கள், பொதுவாக துளாராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாருங்க, சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி துளாராசி. துளாராசியை பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஜோதிடர்கள் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அறத்தத்துவ ராசி அப்படிம்போ பெரும்பாலும் துளாராசி அன்பர்கள் அறம் சார்ந்த வழியில தான் போகணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அதாவது எப்படி அப்படின்னா ஹானஸ்டா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அந்த ஹானஸ்டி அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசி அன்பர்கள் வழக்கறிஞர்களா இருப்பாங்க, பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீதி அரசர்களா இருப்பாங்க. சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் வெரி குட் பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னா அந்த தராசு பர்ஃபெக்டா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிம்பாங்க. இவங்க பர்ஃபெக்டா இருந்தா மட்டும் போதாதுங்க, நம்ம வந்து நான் பர்ஃபெக்டா இருந்தா மட்டும் போதாது, என்னை சுத்தி இருக்கவங்களும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி விருப்பப்படுவாங்க. பெரும்பாலும் அது வந்து நடக்காது இல்லைங்களா. இப்ப ஒரு துளாராசி அன்பர் இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா வேற வழி இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்னு அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க. பிள்ளைங்களும் அதே மாதிரி பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க, மாமனார் மாமியாரும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப அதனால சம் சார்ட் ஆஃப் மனமுட்டங்கள் அதெல்லாம் இருக்கதான் செய்யும் துளாராசியை பொறுத்த வரைக்கும். சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 1 and 8 அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் கடவுள், அதாவது ஜென்மத்துக்கும் அவன் தான் கடவுள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா துஷ்தானம் அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களுக்கு 8 தான் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம், துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு போயிருக்காரு, நாலாம் பாவம். நாலாம் பாவம் போயிருக்கிறதுனால இது வந்து பாருங்க சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவர் போயிருக்கார். இது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டா நல்லதுன்னு சொல்றதுக்கு இல்லை. இப்போ ஒரு துளாராசி அன்பர்கள் நீங்க இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா, ஒரு சுய தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த சுய தொழில்கள்ல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது தனியா செஞ்சாலே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா, நீங்க சுய தொழில் செய்றீங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க முக்கியமா லேடிஸா இருக்கிறாங்க அப்படின்னா ஒண்ணு உங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச்சாக இருந்தீங்க, இப்போ கருத்து வேறுபாடு, அதனால் அவங்க பிரச்சனை பண்ணலாம். இல்லைன்னா மனமுட்டங்கள், நீங்கள் வந்து அவங்கள ஓவராக டாமினேட் பண்ணுறீங்க, அவங்கள ஓவராக அதிகாரம் பண்ணுறீங்க, நீங்கள் சம்பளம் கொடுத்தா எது வேணாலும் பேசலாமா அப்படின்ற மாதிரி வரலாம். ஆக மொத்தத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது வந்து பாருங்க, சுயதொழில் செய்கிறவங்களா இருந்தால் நீங்கள் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கனால உங்களுக்கு பிரச்சனைகள், மனமுட்டங்கள், குழப்பங்கள், தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்சஸ் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ நாங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கோம் அப்படின்னா, அந்த பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இருக்கீங்கன்னா அந்த பார்ட்னர்ஸ் கூட உங்களுக்கு மன கஷ்டம், மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பார்ட்னர் லேடியாக இருக்காங்க அப்படின்னா க்ளீனாக நோட் பண்ணிக்கோங்க, 100க்கு 98% காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இது ஒன்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இல்லைங்க நானே ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் அப்படின்னா என்னோட ஹையர் அஃபீஷியல்ஸ், என்னோட சக ஊழியர், என்கிட்ட கீழே வேலை செய்கிறவங்க, எனக்கு கீழே வேலை செய்கிறவங்க, என்னோட சப்பார்டினேட்ஸ், இதில் வரத்துக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் முக்கியமாக இதில் யாருனால வரும் அப்படின்னா ஒரு லேடினால வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் அப்படின்னாலே பெண் கிரகங்க. ஸோ சுக்கிரன் அப்படின்னாலே லேடிஸ் சம்மந்தப்பட்ட, சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னாலே லேடிஸ்னால ஆதாயம், சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னாலே லேடிஸ்னால உபத்திரம், இது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, நம்மளுக்கு உடல் உபாதைகள். உடல் உபாதைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சக்கரை இருக்குது அப்படின்னா சக்கரை வந்து திடீர்னு அன்கண்ட்ரோல்டாக போயிடும். பிபி இருக்குன்னா பிபி அன்கண்ட்ரோல்டாக போயிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீனல் பெத்தாலஜி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, வேலை செய்யறது சொல்லிட்டேன், அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்றது சொல்லிட்டேன். கடன் வாங்குறீங்க அப்படின்னா கடன் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அளவுக்கு மிஞ்சி கடன், வரவுக்கு மிஞ்சி செலவு வேண்டாம், அளவுக்கு மிஞ்சி கடன் வாங்குறது அப்படின்றது வேண்டாம். பொதுவாக ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யானைக்கும் அடி சொருக்கும். அந்த யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்றதுனால நீங்கள் எவ்வளோ பெரிய ஹைஃபை பர்சனாலிட்டியாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சி கடன், அளவுக்கு மிஞ்சி கடன் அப்படின்றது வேண்டாம். சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயம் நீங்கள் செய்யணுமோ அது செய்யுங்க. குழந்தைங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றத வைங்க. குழந்தைங்க தப்பே பண்ணால் கூட குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கண்டிக்கிறது, அவங்கள மற்றவங்க முன்னாடி கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்க இந்த காலகட்டத்தில் உங்களை அப்படியே பர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகிடுவாங்க. அப்பான்னா நம்மளுக்கு வந்து ஆவாதவங்க, அப்பா நம்மளுக்கு கெட்டதாலும் செய்வாங்க, அம்மா நம்மளுக்கு ஆவாதவங்க, அம்மா நம்மளுக்கு கெட்டதான் செய்வாங்க அப்படின்ற நீங்கள் துலாவா இருந்தீங்க அப்படின்னா அம்மா நம்மளுக்கு ஒரு துளாராசி அம்மானா அம்மா நம்மளுக்கு கெட்டதான் செய்வாங்க, அம்மாவை நம்பவே கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு உங்கள் பிள்ளைங்க வந்துருவாங்க. ஸோ அது வந்து கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்றது சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி தாயாரோட உடல் ஆரோக்கியம் அப்படின்றது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சுக தாயார் ஸ்தானம் சுக்கிர பகவான் போகிறதுனால தாயாருக்கு உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அம்மாவுக்கு உடம்பு ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வைத்தியம் பாருங்க. பெரும்பாலும் தாயாரை தனியாக விட்டுட்டு 5 நாள் டூர் போகிறது, 6 நாள் டூர் போகிறது அதெல்லாம் செய்ய வேண்டாம். சரிங்களா? சரி, பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நம்ம சுக்கிரன் நல்ல ஆதிக்கம் பெறக்கூடிய ராசி தான் துலா ராசி. அப்போ நீங்கள் யாரை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னா சுயம் சுக்கிர பகவானையே வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போகலாம். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் முக்கியமாக சுக்கிர பகவானை சுற்றி வரலாம். இல்லைன்னா மொச்சை ஊற வச்சு கொஞ்சம் வெல்லம் போட்டு பிசைஞ்சு அந்த வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா காகங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை வெல்லம் போட்டு பிசைஞ்சு அந்த மொச்சையை கொண்டு போய் பசுவுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி பசுக்கெல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுனோட உடல்ல வந்து பார்த்திங்கன்னா 33 கோடி தேவர்களும் ஐக்கியமாக இருக்கிறதா ஒரு சாஸ்திரம் உண்டு. அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது 33 கோடி தேவர்களுடைய ஆசிர்வாதமும் அனுகிரகமும் கருணை பார்வையும் நம்ம மேலே விழும். சுக்கிரனும் பிரீத்தி ஆவாரு. அதனால நம்மளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்குங்க. சரிங்களா? சரி, இப்போ நான் சொல்லிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை துளாராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான சுக்கிர பயிற்சி பலன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க சில துளாராசி அன்பர்கள், நான் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், அதனால என்னோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே வந்து பாருங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.